எப்படி மழை பெய்யுது பாருங்க எங்கள் ஊரில். சாயந்தரம் ஆனால் மழை வந்துடுதுங்க, சோன்னு பெய்யுது. கொஞ்ச நாளாகவே நான் ஷெட்டு போட ஆரம்பிச்சதுலேருந்து மழையாக தான் இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இப்போ அன்னைக்கு ஒரு நாள் நல்லா காற்று மழையாக அடிச்சு பாருங்க, தண்ணி ஃபுல்லாக வாரி உள்ளே அடிச்சிருச்சு. அது நைட்டில் பெஞ்சதுனால எங்களுக்கு தெரியல. காலைல எழுந்திரிச்சு பார்க்குறேன் எல்லாம் நனைஞ்சு கிடக்கு. சரி, அது இப்போ தான் பார்க்குறேன். அப்போ நார்மலாக பெய்கிற மழைக்கு வந்து தண்ணி அந்த அளவுக்கு சாரல் அடிக்கல, காற்று மழையும் வந்ததுன்னா சாரல் அடிக்கும் போல். அதுக்குள்ளே நம்ம மழை நாளுக்குள்ளே என்ன பண்ணணும்னா சுத்தோட சுற்று நம்ம வந்து வாரி தகடு வச்சிட்டோம்னு வச்சுக்கிங்களேன், கொஞ்சம் சாரல் அடிக்காமல் இருக்கும். அதிகமாக அடித்தா என்ன பண்ணுறது தெரியல, ஓரளவுக்கு சாரல் இல்லாமல் இருக்கும். சுடுது.
சுட சுட சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். ம்.
வணக்கங்க. இன்னைக்கு என்னன்னு பார்க்குறீங்களா? மதியம் மீன் கறி காமிச்சேனா, மதியம் மீன் குழம்பு வறுவல் செஞ்சுட்டேன். இப்போ நைட்டுக்கு இட்லியும் மட்டன் கிரேவிங்க. வாங்க அதை நான் எப்படி செய்யறதுன்னு பார்த்துருவோம். இது இப்போ எண்ணெய் சேர்த்துப்போம். இதில் பட்டை, கிராம்பு, கொஞ்சம் சோம்பு, நட்சத்திர சோம்பு, அப்புறம் கல்பாசி, 2 பச்சை மிளகா, பொடியாக கட் பண்ண வெங்காயம். வெங்காயம் நல்லா பாதி ஒரு முக்கால் பாகம் வதங்கி வந்துட்டு இதில் நம்ம அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. தக்காளி போடுறதுக்கு முன்னாடியே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வதக்கிக்கிங்க. அப்போ தான் அது கொஞ்சம் நல்லா பச்சை வாசனை போய் வதங்கி வரும். இதில் அப்படியே ரெண்டும் துண்டுமாக வெட்டினா தக்காளியை சேர்த்துப்போம். கொஞ்சம் உப்பு. உப்பு சேர்க்கும் போது நல்லா வதங்கி வந்துடும் சீக்கிரம். இதில் கருவேப்பிலை 2 கொத்து சேர்த்துப்போம். இது நல்லா கழுவி எடுத்து வச்ச ஆட்டுக்கறியை சேர்த்துருவோம். இப்போ இதில் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், மிளகு, சீரகம், சோம்பு சேர்த்து வறுத்து அரைச்ச இது தூள், கொஞ்சமாக கரம் மசாலா. இதை அப்படியே எல்லாம் ஒன்று சேர அப்படியே கலந்து கொடுத்துருங்க. இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்த்துருவோம். கொஞ்சம் உப்பு.
இது வந்து கறி நல்லா வெந்து வரணும். அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிங்க. நான் அதை அப்படியே கிரேவி மாதிரி வைக்கிறதுனால இட்லிக்கு தான் வைக்கிறேன். அதனால் அப்படி கொஞ்சம் தண்ணி கம்மியாக வச்சுருக்கேன். அப்படியே வெந்துக்கிட்டு கிடக்கட்டும்.
என்ன செஞ்சிட்ருக்க?
ஆ, மதியம் மட்டன் எடுத்துகிட்டு வந்தீங்கல்ல ஆட்டுக்கறி, அதை இட்லி ஊற்றி அப்படியே கிரேவி மாதிரி செய்வோம்.
ம். ம்.
அதுதான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன்.
சரி, சரி. ம், ம். கிரேவியா? கறி கிரேவியா?
ஆ,
இட்லிக்கா?
இட்லிக்கு நல்லா இருக்கும். இட்லிக்கு கிரேவி மாதிரி வச்சு சாப்பிடும்.
ம், ம். அது என்ன அது சின்ன சின்ன சட்டி பானையுமா இருக்குது? சின்ன பிள்ளைங்க விளையாடுற கூட்டாஞ்சோறு ஆக்குற கதையா? என்ன?
கூட்டாஞ்சோறு தான் அது.
ஆ. இப்போ வேறு கூட்டாஞ்சோறு ஆக்கிறதா?
கூட்டாஞ்சோறு தான் அது. கூட்டாஞ்சோறு அது பாருங்க, சொப்பு சாமான், சொப்பு சாமான்.
ஓஹோ!
அது இப்படி கூட்டாஞ்சோறு ஆக்குவோம்ல, அது சொப்பு சாமான்.
ம்.
இன்னைக்கு சாதத்துக்கு பதிலாக இன்னைக்கு இட்லி ஊற்ற போகிறோம்.
பார்த்து பார்த்து வை, வழுக்கிக்கிட்டு வேறு சின்ன சின்னதாக இருக்குது, ஜாக்கிரதையாக வை.
ஜாக்கிரதையாக தாங்க வைக்கணும்.
ம்.
இது நல்லா இருக்குல்ல?
சூப்பராக இருக்குது.
இனிமேல் இது மாதிரி தான் செய்ய போகிறேன்.
சரி, சரி.
இப்போ கிரேவி நல்லா வெந்துட்டுங்க. கறிலாம் நல்லா சூப்பராக வெந்துட்டு இதில் இப்போ வந்து நம்ம தேங்காய், பெருஞ்சீரகம், சோம்பு அரைச்சிருக்கேன், அதை தான் சேர்க்க போகிறோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இட்லி ஊற்றுறதுக்கு தண்ணி சூடு ஆயிட்டுது. ஊற்றிடுவா, சாப்பிடலாம்ல.
ஆ, ஆ. ஆ. சாப்பிட்லாம், சாப்பிட்லாம். ஏன் மாவுக்கு வலிக்க போகுதுடி, இந்த ஆட்டம் ஆட்டுற?
அப்பதான் ஒன்னா கலந்து இட்லி பஃப்னு வரும்.
ம்.
இட்லி பெருசா இருக்கும், மொண்டு மொண்டு ஊத்துறோம்.
கொஞ்சமாக ஊற்று, சின்ன சின்ன இட்லியா?
பெருசா ஊற்றிட்டேன் போலங்க. வந்து கடைசியா மல்லி இலை, அவ்வளோதாங்க. ஆட்டுக்கறி கிரேவி ரெடி இட்லிக்கு. என்னங்க இட்லி இப்படி வெடிச்சு போயிருக்கு?
பூ மாதிரி இருக்கும்.
தலையில வச்சுக்கலாமா?
ம், ம்.
இங்க பாருங்க. ஏன்
ரொம்ப அடித்து கலந்து இல்லை, அதால்.
எப்படியா இருந்தாலும் நம்ம புட்டு தானே சாப்பிட போறோம். அப்படியா சாப்பிட போறோம். இல்லை, விறகு அடுப்புங்கிறதுனால தீ அதிகமாக பொட்டணும்.
ஏரோப்ளேன் போகுதுல்ல, ஆனால் ஒட்டலை பாருங்க, அழகாக வந்துட்டு வந்துட்டு இல்லை,
ம்.
சூப்பராக இருக்கு. இட்லி ஆனால் நல்லா தான் இருக்கு. நல்லா ஆவி பறக்க சுட சுட இட்லியும் இந்த மழைக்கும் இந்த கிரேவிக்கும் சூப்பராக இருக்கு.
ஆ. சரி, சரி.
நீங்கள் தான் சாப்பிட மாட்டாங்கிறீங்க, நான் என்ன பண்ணுறது?
ம்.
சரி, இன்றைக்கி நம்ம வீட்டில் கிராமத்து முறையில் அது விறகு அடுப்பில் மட்டன் கிரேவி தாங்க. இன்றைக்கி இட்லியும் மட்டன் கிரேவி நைட்டு சாப்பாடுங்க. இது மாதிரி நீங்களும் ஒரு டைம் நைட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. நாளை சந்திப்போம்.